பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா கேள் அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய மட்டும் வைக்கிறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு

என்னுடைய பாட்டிலே குத்தம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குத்தம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்ம ஒரு பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கல எங்க அக்காபத்த முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா ஆ எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்லை இருந்து பாடினா மயிலாட கேட்க என்ன மைல் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும்

இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் எடுத்து போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற பண்றேன் கொஞ்சம் ஆர பொறுத்துங்க ஏன் அவசர படுறீங்க என்ன ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அத முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தான் ஓட்டுவேன் மூணு பேரு போறோம் ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்து இருக்கான்னு செக்கப் பண்றோம் சரி என்னடா

இது அரே இப்போ காலே காலியா இப்போ காலியா இனிமேல் டேய் வேட்டி போடா அது என்ற வேட்டிங்க ஒன்றரை வேட்டியா அவங்க டேண்டா வேட்டி அவுத்து கொடுத்தே அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாங்க அதனால தான் அவுத்து கொடுத்தேன் ஆமா அவர் பெருசா அணுகுண்ட ஆராய்ச்சி பண்ண போறாரு இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு சித்தம் கூற நான் வல்லேன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் ஒரு கோமண தூரி இருப்பான் ஒரு நிலமை என்ன ஆயிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான் ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா ஏய் இப்ப என்ன பண்ண அழுதுங்க ஏ இப்படி எப்படி ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலனா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா இதுல எதுடா வேணும் இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு அப்ப கிளாஸ் உடைச்சு தான் எடுக்கணும் ஏன் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேளு இது வேணாம் ஆ

எதுக்கு சொன்னேன் ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை பிடிக்க வெளியே இருந்தியா நான் டப்பாவை சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பலவன் பேசாத அள்ளிய முதல்ல ஆ யார் தெரியுமா ஆ அவன கேட்டு பார் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார் எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்ளோ தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்டணும் போனால போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே

மயில் இருக்கு பெரிச்சாளி இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு கலையாக தெரியலையா இதுவெல்லாம் சிலை நான் தென் கலை பற்றி சொல்றேன்டா தருதலை ஆ அங்க பாடுறா யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பேண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து கலைக்கு மொர பொண்ணு பேரு மரிக்குலுந்து ஓ மரிக்குளுந்த ட்ரை பண்ணி பார்ப்போம் ட்ரை த ட்ரை நீ போய் எங்கப்பான் சனிபவான் பக்கத்துல உக்காந்து போ தேங்க் வீதியில போற சனியனே வம்பு கிளக்குறீங்க இது எதுல போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திரு முருகா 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 வா முருகா வந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ அறிவு இருக்கா பொண்ணு உருண்ட வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே பக்தி பரவசத்துல பொங்கிட்டேன் தாயே ஆமாம்மா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா பொண்ணுக உருளறதுக்கு இந்தியாவில என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே யோ சீர படவேல எதுக்கு உருளவா ஓ என்ன மாதிரி ஒரு மாப்பள வேணும்னா ஏ வாயில மண்ணு கிண்ணு பூந்துச்சா மரி மரி நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே செண்ட அடிக்கிறேன் ஏ ஐயோ யோட மேல நாரிய கடுக்கு வேணோ ஆத்த மேல அக்கா மேலாடி மேல அடி தங்கச்சி மேல வேற எதை மேல அடி வந்துடுங்க குருகா நீ தாங்காத முருகா ரொம்ப லொள்ளு முருகா என்ன முருகா வேலையெல்லாம் முடிச்ச முருகா பொம்பளையாடாவா டென்ட்டு கொட்டாயில கீரல் விழுந்த ரிக்கார்டு மாதிரி கிளி கிளினு கிழிச்சுட்டாடா டே கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவு கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலிருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ இன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் தொட்டால் பூமலரும் மாலாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு உன் மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி எங்கேயே டேய் உன் ஊர் எதிரா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓத்தா பேரு சக்கரை ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போய்

குறந்து வெச்சிருந்தா ஓன்னமா இருக்குதுக்கு உள்ள போய் அத கவிட் ஓடிட்டா அதுக்காக தான் பாரே வீட்டுக்காரர் உட்கார்ந்து கொஞ்சம் மரியாதையா வா இன்ன மரியாதையா நான் படுத்துக்கியா ஒழுங்கா மானம் கேட்டுப் போயிரும் இரு நெகத்துல புள்ளி விழுந்தா கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு அதனால இந்த சேலை எடுத்துக்கிறேன் வேலைய பார்த்து சொல்லுங்க நெகத்துல எத்தனை புள்ளி இருக்குங்க என்னி பாத்தேன் அஞ்சு புள்ளி அடங்கோக்க மகா அஞ்சு புள்ளி இருக்குடா இருக்கட்ட வேலக்காரரே அஞ்சு சேலை கூட அம்முనికి

எத்தனை இரநூறுவாங்க இந்த வேற என்னங்க நல்லது ஐயா வணக்கங்க இருக்குது தாத்தா பேட்டிக்கு சேல் எடுத்துருக்காங்க உங்கக்கிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தனை நானூறுவாயிங்க ரெண்டு இது நிச்சயார்த்தை முடிஞ்சு கல்யாணமே போல இருக்கும் இந்த ஐயா பணத்தை வைக்க பெரிய பட்டு சேவான நூல் சிலங்க அப்படி பாக்கிறீங்க கவுண்டர் வேறு கைலாசி வேலைக்கு வாங்கி போடலாம் சொன்னாங்க

கேரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கு நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டணத்துல படிச்சு வந்தா ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மண்டத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றாங்க அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள் உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

மழையில்லா ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவாசலில சென்னா தாத்தப்பா

சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனால தான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆ மழை இல்லன்னா மழை சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கூட தான் மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறாங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறாங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு